என் கையால் என் நாயை கொடுத்துட்டு.
முல்லைத்தீவு மாங்குளம் மதகுவச்சுக்குளம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபரான பெண்ணின் ஆடுகளை அயல் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் கடித்தமை தொடர்பில் நீண்ட காலமாக தகராறு நிலவி வந்துள்ளது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் தமது ஆடு ஒன்றை நாய் கடித்துக் கொன்றுள்ளதாக சந்தேக நபரான பெண் மாங்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த முறைப்பாடு இணக்க சபைக்கு மாற்றப்பட்டு கடந்த 25ஆம் தேதி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டு நாயின் உரிமையாளர் அதனை ஆட்டின் உரிமையாளரான பெண்ணிடம் ஒப்படைத்துள்ளார். இவ்வாறு கையளிக்கப்பட்ட நாயின் கழுத்து கயிற்றால் இறுக்கி கொலை செய்யப்பட்டதாக சமூக வலைதளங்களில் நிழற்படங்கள் பகிரப்பட்டிருந்தன. குறித்த நிழற்படங்களை அடிப்படையாக கொண்டு மாங்குளம் போலீசாரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு குற்றவியல் சட்டம் மிருகவதை தடுப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் மதகுவச்ச குளத்தை சேர்ந்த 48 வயதான பெண் இன்று கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பெண் மாங்குளம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் நாயின் உடலை தோண்டி எடுத்து அதனை உடற்கூற்று பரிசோதனை செய்யுமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
வீட்டுல புள்ள மாதிரி மட்டும் இல்லைன்னா வீட்டுக்கு காவலே அதுதான். அப்படி ஆசையா வளர்த்த நாயைத்தான் பலி கேட்டுக்கொண்டேன் என்றாள். நான் எனக்கு வேலைக்கே இப்படி ஒரு இது இருக்குது என்று தெரிஞ்சிருந்தா நான் கேட்டு அவங்ககிட்டயாவது கொடுத்துருப்பேன் அந்த நாய். எந்த விதத்திலையும் இந்த வரைக்கும் அது என்ன பிள்ளை செய்ததுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு தேவையில்லாத தண்டனை. அது செய்தது பிள்ளை இல்லை, அது வளவுக்கு தான் காவல் செய்தது. தனிமைன்னு அது கிடைச்சாலே இந்த கண்ணால் கண்ணீராகுது. போனேன்னாலும் அழுது கொண்டு தான் போக வேண்டியது. என் கையால் என் நாயை கொடுத்துட்டு.
2021ஆம் ஆண்டிலிருந்து மணி எனும் பெயர் சூட்டி குறித்த நாயை அதன் உரிமையாளர் வளர்த்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது.